பாஸ்டர் வெங்கட் அழைக்க போறோம். பிரைஸ் லார்ட் பாஸ்டர் வெங்கட் அவர்களே.
பிரைஸ் லார்ட் ஐயா, எப்படி இருக்கீங்க?
கர்த்தருடைய கிருபையினால சுகமா இருக்கிறோம் பாஸ்டர். நீங்க எப்படி இருக்கிறீங்க?
கர்த்தர் கிருபையில சுகமா இருக்கிறோம். உங்க குரலை கேட்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமென். நன்றி பாஸ்டர். இன்றைய நாள் உங்களோட செய்தி என்ன, உங்களோட சிறு கதையில் என்ன கேட்க ஆவலோடு இருக்கிறோம். உங்களோட ஒப்பு கொடுக்கிறேன் பாஸ்டர், நீங்க வழி நடத்துங்கள். ஆமென்.
நன்றி ஐயா. ஒரு சின்ன ஜெபத்தோட ஆரம்பிப்போம். இரக்கமும் கிருபையும் உள்ள பரம தகப்பனே, உம்முடைய வார்த்தையை உம்முடைய பரிசுத்த ஆவியின் மூலமாக எங்களுக்கு விளக்கி சொல்லும் ராஜா. வெளிப்பாட்டு ஞானத்தை தாரும், அதன்படி உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய எங்களுக்கு கிருபையை தாரும். அன்பர் இயேசுவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது வார்த்தையே பிரதானம்ங்கிற இடத்துல பார்க்க போறோம். நம்ம தியானிக்க எடுத்துக்கொண்ட வசனம் கலோசியன்ஸ் 3:16, தமிழ்ல கொலோசியர் 3:16, பக்க எண் 277, 277, மூணாவது அதிகாரம் 16வது வசனம். அதையும் யோவான் 1ஐயும் பார்க்க போறோம் நம்ம. முதல்ல நான் கலோசியன் 3 படிக்கிறேன். 3:16, கிறிஸ்துவின் வசனம் உங்களுக்குள்ளே சகல ஞானத்தோடும் பரிபூர்ணமாக வாசமாயிருப்பதாக. சங்கீதங்களினாலும் கீர்த்தனைகளினாலும் ஞானப்பாட்டுகளினாலும் ஒருவருக்கொருவர் போதித்து புத்தி சொல்லிக் கொண்டு உங்கள் இருதயத்திலே கர்த்தரை பக்தியுடன் பாடி, வார்த்தையினாலாவது கிரியையினாலாவது நீங்கள் எதை செய்தாலும் அதையெல்லாம் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்திலே செய்து அவர் முன்னிலையாக பிதாவாகிய தேவனை ஸ்தோத்திரியுங்கள். இது கலோசியன். இப்ப நம்ம யோவானை பார்ப்போம். யோவான் எழுதின சுவிசேஷம் பக்க எண் 124, தமிழ் பைபிள்ல, அதிகாரம் 1, 1ல இருந்து 3 வரைக்கும் பார்ப்போம், 5 வரைக்கும் பார்ப்போம். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார். சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானதொன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை. அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியா இருந்தது. அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது, இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை. இப்ப பார்க்க போனீங்கன்னாக்க ஆதியிலே வார்த்தை இருந்தது அப்படின்னா என்ன? எல்லாத்துக்கும் முன்னாடி என்ன இருந்துச்சுனாக்கா வார்த்தை இருந்துச்சு. அதை வந்து எபிரேயத்துல இதுல கிரீக்ல பாத்தீங்கன்னா லோகோஸ்னு போட்டிருப்பாங்க, எழுதப்பட்ட வார்த்தை. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது. இந்த இடத்துல தேவன்கிற வார்த்தையை பாத்தீங்கன்னாக்க கிரேக்க பாஷையில எலோஹிம், எபிரேய பாஷையில எலோஹிம்னு போட்டிருக்கோம் ஜெனசிஸ் 1ல. அந்த வார்த்தை தேவனா இருந்தது. இப்ப எலோஹிம்னாக்க பிதா, குமாரன், பரிசுத்தாவி 3 பேரும் சேர்ந்து ஒரு பன்மையில இருக்கும் எலோஹிம்.
அதே இடத்துல மத்தேயு 28:19 பார்க்க போனீங்கன்னாக்க, பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்திலன்னு போட்டிருக்கும். நாமங்களிலேன்னு பன்மையில போட்டிருக்கு, அது நாமத்திலன்னு போட்டிருக்கும். இந்த எலோஹிம்ங்கிறது வந்து தேவன். அப்ப ஆதியில வார்த்தை வந்து தேவன் இருந்தது. அப்படின்னாக்க அந்த வார்த்தைங்கிறது வந்து பிதா குமாரன் பரிசுத்தாவி 3 பேரை சேர்ந்தது வார்த்தை. அந்த வார்த்தையை நம்ம பிரிக்க முடியாது, 3 பேரும் ஒன்னா இருக்காங்க. அதான் வார்த்தை. அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார். அந்த வார்த்தைங்கிறது எலோஹிம் கூட இருந்தாங்கன்னு போட்டிருக்குதுல. சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று. இப்போ நம்ம பார்க்கிறது எல்லாமே வானமும் அதன் மகிமையும் தேவனுக்கு சொந்தமானது அப்படின்னு நிறைய இடத்துல பைபிள் 5-6 இடத்துல வரும் அந்த மாதிரி. ஏன்னா நம்ம பார்க்கறது எல்லாம் இந்த உலகம், வானம், எதை பார்த்தாலும் பாருங்களேன். இப்ப வந்து நம்ம வந்து ஒரு பூமிங்கிற இடத்துல இருக்கோம். அந்த பூமி இதை சுத்தி பல கோள்கள் இருக்கு. அதெல்லாம் சேர்ந்து ஒரு கேலக்சி ஆகுது. அந்த கேலக்சியை பார்த்தீங்கன்னாக்கா ஆண்டரஸ்னு ஒரு இடம் இருக்கும். அது வந்து அந்த மாதிரி மில்கி வேங்கிற கேலக்சி நம்ம இருக்கோம், இந்த பிரபஞ்சத்துல இருக்கோம். அந்த மாதிரி இந்த பிரபஞ்சங்கிறது வந்து பலவிதமான கேலக்சிஸ் இருக்கும், அவ்வளவு இருக்கும். அப்படி பார்க்கும்போது நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு துரும்பு மாதிரி தான் இந்த உலகத்துல. ஆனாக்க அந்த எல்லாத்தையும் படைச்சவர் வந்து பிதாவாகிய தேவன். அந்த எலோஹிம்ங்கிற வார்த்தையில இருந்து வந்தவர் தான் எல்லாமே. நீங்க எதை பார்த்தாலும், நீங்க மரத்தை பார்த்தாலும், மண்ணை பார்த்தாலும், பூமியை பார்த்தாலும், எதை பார்த்தாலும் எல்லாமே வார்த்தையிலிருந்து வந்துச்சு. அதே சமயத்துல கொலோசியன்ஸ் நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னாக்க அந்த வார்த்தைங்கிறது வந்து எல்லாற்றையும் ஒன்றாக இணைத்து வச்சிருக்குன்னு படிச்சிருப்போம் நம்ம, படிப்போம் நம்ம. அதை வந்து ஆதாரப்பூர்வமாக விஞ்ஞானிகள் சொல்றாங்க, ஒரு ஒரு சின்ன எலிமெண்ட் தான் வந்து எல்லாத்தையும் க்ளூ மாதிரி ஒட்டிக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு. அந்த எலிமெண்ட் தான் வார்த்தை. அந்த எலிமெண்ட் தான் இயேசு கிறிஸ்து. அந்த கிறிஸ்துங்கிற வார்த்தைக்கு இருக்கு பாத்தீங்களா, அந்த வார்த்தை நம்மிடம் நன்றாக வாசம் செய்ய வேண்டும். அதுதான் பவுல் சொல்றாரு அடிக்கடி பல இடங்கள்ல. இந்த இடத்துல முக்கியமா சொல்றாரு, கிறிஸ்துவின் வசனம் உங்களுக்குள்ளே சகல ஞானத்தோடும் பரிபூர்ணமாக வாசமா இருப்பதாக. கிறிஸ்துவின் வசனம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பேசின வசனம், இந்த பைபிள் இருக்க வசனங்கள்லாம் உங்களுக்குள்ளே சகல ஞானத்தோடும். அப்படின்னா என்ன? நம்ம வந்து வார்த்தையை சும்மா கதை மாதிரி படிக்கக்கூடாது, ஆழமா படிச்சு அந்த வெளிப்பாட்டு ஞானம், அந்த வசனத்திலிருந்து வர அந்த பேதுருல போட்டு பார்த்தீங்கன்னா ஞானப்பாலுக்கு வாஞ்சியாக இருங்கள்னு, அந்த மாதிரி வசனத்தை படிச்சு அந்த ஞானப்பால் வந்து நமக்குள்ள வாசமா இருக்கணும். பரிபூர்ணமாக வாசமாக இருக்கணும். சாதாரண வாசமாக இருக்கணும், பரிபூர்ணமாக. அப்படின்னா என்ன? வசனம் நமக்குள்ள ஒரு ஞானத்தோட, ஒரு வெளிப்பாட்டு ஞானத்தோட நமக்குள்ள பரிபூர்ணமாக வாசமா இருக்க வேண்டும். அப்படி வாசமா இருக்கும் பொழுது என்ன ஆகும்னாக்க, நம்ம வசனத்தால் நடத்தப்படுவோம்.
நம்முடைய அன்றாட வாழ்க்கை, நம்முடைய நாம் எடுக்கும் முடிவுகள் அன்பார்ந்த நேயர்களே எல்லாம் வசனத்தை ஒட்டியதாக இருக்கும். அப்படி வசனத்தை ஒட்டி நம்ம முடிவு எடுக்கும் போது, வசனத்தால் நாம் நடத்தப்படும் போது நம்ம பரிசுத்த ஆவியால் நடத்தப்படுறோம். அப்படி பரிசுத்த ஆவியால் நடத்தப்படும் போது நம்ம வாழ்க்கையில வந்து வெற்றிகரமாக வாழ முடியும். ஒரு நல்ல ஒழுக்கத்தோட ஹோலியா பரிசுத்தமாக வாழ முடியும். எப்படி? அந்த வசனம் நம்ம கூட்டி செல்லும். அந்த வசனம் நமக்குள்ள வாசமா இருந்து நம்ம நடத்தும். இப்ப பாருங்களேன், உலகத்தை பார்த்தீங்கன்னாக்க மாறிக்கிட்டே இருக்கு. இப்ப நான் ஒரு ஆர்டிக்கிள் ஒன்று படிச்சேன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. 1940ல இங்க அமெரிக்கால பள்ளிக்கூடத்துல பாத்தீங்கன்னாக்க பிரின்சிபல் ரூமுக்கு எதுக்கு கூட்டு போவாங்கனாக்க, இந்த சிவுங்கம் மெல்றது, விசில் அடிக்கிறது, ஹோம்ஒர்க் பண்ணாம இருக்குது, அந்த மாதிரி குட்டி குட்டி குற்றங்களுக்காக வந்து பிரின்சிபல் ரூமுக்கு கூட்டு போவாங்களாம், அவங்கள தண்டிப்பாங்களாம் மக்களை 1940ஸ்ல. இப்ப பாத்தீங்கன்னாக்க கொலை, கொள்ளை, களவு, கன் ஃபைட்டு அந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அப்படி பாத்தீங்கன்னா என்ன, போக போக வந்து என்ன ஆகுதுனாக்க நம்முடைய சமுதாயத்துல பிரச்சனைகள் கூடிக்கிட்டே போகுது. அதான் எண்ட் டைம்ஸ், முடிவு காலங்கள் வருது அப்படிங்கிறாங்க. அதோட பாத்தீங்கன்னா ஸ்கூல்ல வந்து அவங்க என்ன சொல்லிக் கொடுக்குறாங்கன்னாக்க, மக்கள்லாம் வந்து குரங்குல இருந்து வந்தவங்க டார்வின் தியரி சொல்லிக் கொடுக்குறாங்க. இப்ப மக்கள்கிட்ட போய், மாணவர்கள்ட்ட போய் நீங்க குரங்குல இருந்து வந்தீங்கன்னாக்கா அவங்க குரங்கு மாதிரி தான் பிஹேவ் பண்ணுவாங்க. ஆனா உண்மை என்னன்னாக்கா நம்ம தேவனிலிருந்து வந்திருக்கிறோம். ஆதியாகமம் 1ல போட்டிருக்கோம், தேவனிலிருந்து, தேவனுடைய சிந்தனையிலிருந்து பிறந்தவர்கள் நம்ம. அப்படி நம்ம நீங்க வந்து தேவன்ல இருந்து வந்தீங்க, தேவனை போல இருக்கீங்க, தேவசாயலா இருக்கீங்கன்னு நம்ம சொன்னாக்க மக்கள் வந்து, இந்த மாணவர்கள் வந்து தேவனை போல நடப்பாங்க, கிரைஸ்ட் லைக்கா மாறுவாங்க. அது இல்லாம இப்ப வந்து இந்த சூழ்நிலை மாறிக்கிட்டு இருக்கிறதுனால நிறைய ஆபத்துக்கள், நிறைய பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து உலகத்தில் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப எதுக்கு அதோட தீர்வு என்ன? நம்ம வந்து பரிசுத்த ஆவியால் நடத்தப்பட வேண்டும். எப்படி நடத்தப்படணும்? நம்ம வந்து வார்த்தைக்குள்ள ஆழமா போகணும். சகல ஞானத்தோடும் அந்த வார்த்தை நமக்குள்ள கிரியை செய்ய வேண்டும். அப்ப நம்ம வந்து நன்றாக பாதுகாக்கப்படுவோம். நம்முடைய பிள்ளைகள் பாதுகாக்கப்படுவார்கள். நமக்கு உள்ள அதிகாரத்தை நாம் அறிவோம். நமக்கு என்ன அதிகாரத்தை ஆண்டவர் கொடுத்திருக்காரு அப்படிங்கிறத நம்ம அறிவோம். ஏன்னாக்க இந்த உலகம், நம்மை சுற்றிய உலகம் எல்லாம் வந்து நம்மை நோக்கி, விசுவாசிகள் நோக்கி பார்த்துக்கிட்டு இருக்கு. விசுவாசிகள் நம்ம ஒரு அதிகாரத்தை எடுக்கணும். கவர்மெண்ட்ல சரி எல்லா இடத்துலையும் அதிகாரத்தை எடுத்து நம்ம வந்து ஒரு ஜெபத்தின் மூலமாக, வார்த்தையின் மூலமாக நம்ம வந்து பரிசுத்தாவியின் வல்லமையை விளங்க செய்ய வேண்டும். அப்பதான் இந்த சமுதாயம் மாற முடியும். அதனால நம்ம வார்த்தைக்குள்ள போறது ரொம்ப முக்கியம். அந்த வார்த்தையில வல்லமை இருக்கு. நான் எனக்கு ஒரு போதகர் தெரியும், இந்தியாவில் இருக்க போதகர். அவர் சொல்லுவாரு, more word more power, less word less power, no word no power. அப்படின்னா என்ன? அதிக வசனம், அதிக வார்த்தை, அதிக வல்லமை. குறைவான வார்த்தை, குறைவான வல்லமை.
நோ வேர்ட், வார்த்தையே இல்லை அப்படின்னாக்க வல்லமே இல்லை. அதனால நம்ம வந்து வசனத்துக்குள்ள ஆழமா போகணும். வசனம் நமக்குள்ள வாசம் செய்ய வேண்டும். அலைவ் அப்படின்னு இந்த ஜெரமையால போட்டுருக்கு பாத்தீங்களா, fire shut up in my bones, அக்கினி மாதிரி வசனம் எனக்குள்ள இருந்துச்சு அப்படின்னு ஜெரமையா சொல்றல, அந்த மாதிரி வசனம் நமக்குள்ள, வசனத்துக்குள்ள நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கணும். அப்படி ஸ்ட்ராங்கா இருக்கும் பொழுது இந்த ஆபத்து காலத்துல இருந்து நம்ம தப்பிக்க முடியும், மற்றவர்களை தப்பிக்க முடியும், நாம வந்து ஆசீர்வாதம் இருக்க முடியும். இப்ப பாருங்களேன், இப்ப நம்ம பிள்ளைங்களாம் ஸ்கூலுக்கு போகுது. அந்த ஸ்கூல்ல இருக்க அந்த ஸ்கூலுக்கு நம்ம ஜெபம் செய்து ஒரு அதிகாரத்தை எடுத்தனாக்க பிசாசின் வல்லமை இங்க கிரியை செய்ய முடியாது. எனக்கு ஒரு போதகரை தெரியும். அவரு ஒரு ஸ்டேடியத்துக்குள்ள போனாருனாக்க உடனே அவர் சொல்லிட்டு வரான், இயேசுவின் நாமத்தில் இந்த ஸ்டேடியத்தை நான் அதிகாரத்தை எடுக்கிறேன், இந்த ஸ்டேடியத்துல இந்த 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 பரந்த வெளியில பரிசுத்த ஆவியானவர் ஆட்சி செய்யறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேம் பார்க்க போவாராம். அவர் சொல்லுவாரு, நான் அந்த கேம் பாக்குற வரைக்கும் ஒரு கன் ஷூட்டிங் நடக்காது அப்படிம்பாரு அவர். உண்மைதான். ஏன்னாக்க வசனம் நமக்கு அதிகாரத்தை கொடுக்குது. நம்ம அதை வந்து நம்ம என்ஃபோர்ஸ் பண்ணணும். நம்ம வந்து வசனத்தை நிலைநிறுத்த வேண்டும். நமக்கு கொடுத்த அதிகாரத்தை நம்ம பிரயோகிக்க வேண்டும். அதனால நம்ம வந்து ஆண்டவர்கிட்ட கிட்டி சேரணும் அப்படின்னாக்க வசனத்தின் மூலமாக கிட்டி சேர முடியும். Come nigh unto me, I will come nigh unto யூன்னு போட்டிருக்கு. யோவான்ல போட்டு, யாக்கோபுல போட்டிருக்கு. அந்த மாதிரி நம்ம வந்து ஆண்டவர் கிட்டி சேரணும்னாக்க நம்ம வசனத்தின் மூலமாக தான் கிட்டி சேர முடியும். வசனத்தை படிக்க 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 வசனத்துல ஞானத்தின் வசனத்துல நம்ம தியானம் செய்ய செய்ய சகல ஞானத்தோடும் சகல வல்லமையோடும் பரிபூரணமாக அந்த வசனம் நமக்குள்ள வார்த்தை ஆளுகை செய்ய ஆரம்பிக்கும். அப்படி ஆளுகை செய்யும் போது நம்ம வந்து எல்லாருக்கும் ஆசீர்வாதமாக இருப்போம். நம்முடைய திங்கிங், சிந்தனை எல்லாத்தையும் வசனம் தான் டாமினேட் பண்ணும். வசனம் தான் ஆளுகை செய்யும். ஒவ்வொரு விஷயத்துக்கும் எங்கே போனாலும் வசனம் நமக்கு வெளியில வரும். எப்ப? நம்ம வசனத்தை ஒட்டி இருக்கும்போது. அதனால நம்ம வசனத்தை உதாசீனப்படுத்தாம டெய்லி புதிய ஏற்பாட்டுல ஒரு சாப்டர் நம்ம மெடிடேட் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், தியானம் பண்ணணும்னாக்க வசனம் நம்மை நடத்தும். அப்படி வசனம் நடத்தும் போது நம்ம வந்து ரொம்ப ஆசீர்வாதமா இருப்போம். ஏன்னா எல்லாமே வசனம். இந்த யோவான் 1:3 போட்டிருக்கு பார்த்தீங்களா, சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானதென்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை. நமக்கு வசனம் படிக்க படிக்க பரிசுத்த ஆவியானவர் வந்து நமக்கு வெளிப்பாட்டு ஞானத்தை தருவாரு, வெளி விஷயங்கள் சொல்லுவாரு, இந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லுவாரு. நம்ம ஜெபிக்க போனாக்க யாருக்கு ஜெபிக்கணும், எதுக்காக ஜெபிக்கணும் அப்படின்னு கூட சொல்லுவாரு பரிசுத்த ஆவியானவர். அதனால வசனத்தோடு நம்ம ஒன்றி இருப்பது முக்கியம். நம்ம வீட்டுல அமைதி வேணுமா? வீட்டுல செழிப்பு வேணுமா? வீட்டுல ஒரு சமாதானம் வேணுமா? நம்ம வீட்டுக்குள்ள வசனம் நிலை நிற்கணும்.
வசனம் வாசம் செய்ய வேண்டும். அப்படி வசனம் வாசம் செய்யும் போது பரிசுத்தாவியானவர் வாசம் செய்வார். அப்படி பரிசுத்தாவியானவர் வாசம் செய்யும் போது அமைதி, சந்தோஷம், அந்த கலேஷியன்ஸ் 5:22 போட்டிருக்கு பார்த்தீங்களா? அன்பு, சாந்தம், நீடிய பொறுமை, love, joy, peace, patience, kindness, goodness, faithfulness, gentleness, self control, அது எல்லாம் டுவெல் ஆகும். எப்ப? வசனம் நமக்கு டுவெல் ஆகும் பொழுது. நீங்களே அதை உங்க நடைமுறை வாழ்க்கையில பார்க்கலாம். ஒரு நாள், ஒரு 4 நாள் வசனத்தால் படிக்காம இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அப்படியே ட்ரை ஆயிடுவோம். படிக்க படிக்க நம்ம அப்படி பசுமையான அந்த மர நீர்க்கால்களின் நடுவே நடப்பட்ட பசுமையான பச்சையான ஒலிவ மர கன்று போல நம்ம வாழ்வோம். இதை வலியுறுத்துற மாதிரி ஒரு கதை ஒன்று சொல்றேன் உங்களுக்கு. இது உண்மை கதை. எப்படின்னாக்க, ஒரு கிறிஸ்டின் மேகசின்ல தான் படித்தேன். அது ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்துல மிஸ்ஸஸ் போர்ட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மியூசிக் டீச்சர் அவங்க ஹஸ்பண்ட வசிச்சுட்டு இருக்காங்க ஒரு வீட்டுல. அந்த வீட்டுக்கு பக்கத்துல அந்த அம்மா வந்து பல பேருக்கு ஆயிரக்கணக்கான மக்களுக்கு பியானோ சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்க ரிட்டையர் ஆயிட்டு சந்தோஷமா வசிச்சுட்டு இருக்காங்க. ரொம்ப பீஸ்ஃபுல்லான வீடு அவங்க வீடு. அவங்க வீட்டுக்கு பக்கத்து வீட்டுல ஒரு யங் தம்பதி, ஒரு கணவன் மனைவி கல்யாணம் பண்ணி வர்றாங்க. வந்துட்டு அவங்க வேலைக்கு போறாங்க, வர்றாங்க. எப்ப பார்த்தாலும் அவங்களுக்கு ஆர்குமெண்ட், சண்டை நடந்துகிட்டே இருக்குமா வீட்டுல. சாயங்காலம் ஆனா சண்டை, தூக்கி போடுற சத்தம், அது இதுன்னு நடந்துட்டே இருக்குமா. ஒரு நாள் இந்த கணவன் வந்து ஒரு பயங்கரமான சண்டைக்கு அப்புறம் ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட்டடா வீட்டை விட்டு வெளில வந்து வாக்கிங் வந்தாராம். அப்படி வாக்கிங் வரும்பொழுது இந்த பக்கத்து வீட்டுல இருந்து ஒரு இனிமையான மியூசிக் வந்துட்டு இருந்துச்சாம், பியானோ மியூசிக்கும் நல்ல பாட்டு, கிரேட் is தை ஃபெய்த்ஃபுல்னஸ் பாட்டு வந்துகிட்டு இருக்கு. அந்த பாட்டு அவரை கவர்ந்து இழுத்துச்சான். உடனே அவர் வந்து அங்கே போய் கதவை தட்டினாராம். கதவை தட்டினதும் அந்த அம்மா கதவை திறந்தாங்களாம். திறந்ததும் கேட்டாங்களாம். இவர் கேட்டாராம், எப்படி உங்க வீட்டுல இவ்வளவு அமைதியா இருக்கு, இவ்வளவு சந்தோஷமா இருக்கு, உங்க வீட்டை நான் எப்பவும் பாக்குறேன், நான் இந்த மாதிரி சண்டை போட்டுட்டு வெளில வந்து ஒரு 4 அடி நடந்து வந்தாக்க ஏதாவது ஒரு நல்ல பாட்டு வருது, உங்க வீட்டுல எப்பவுமே ஒரு சந்தோஷம் இருக்கே, உங்க வீட்டுக்குள்ள நான் வந்தாக்க உங்க வீட்டை விட்டு போக எனக்கு பிடிக்கல, அவ்வளவு அமைதி இப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டாராம் இவரு. அதுக்கு அந்த அம்மா சொன்னாங்களாம், அதுக்கு காரணம் வந்து இந்த வசனம் தான், வார்த்தை தான். நாங்க எழுந்ததும் நாங்க வந்து வார்த்தைக்கு, நாங்க வார்த்தைக்கு எங்க காலை எழுந்தோம். இந்த பிகினிங் ஆதியிலே வார்த்தை இருந்தது சொன்ன மாதிரி, இந்த beginning was the word, the word was with காட்னு சொன்ன மாதிரி, நாங்க காலை எழுந்ததும் நாங்க வந்து வசனத்தை படிச்சு எங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்துருவோம். அதனால நாள் முழுக்க ஆண்டவரின் பிரசன்னம் எங்களோட இருக்கு. அதனாலதான் நாங்க வந்து எங்களை மாமிசீக தன்மையில நாங்க நடக்காம ஆவியால உந்தப்பட்டு நடப்பதால எனக்கும் என் கணவருக்கும் ஒரு சந்தோஷம் சமாதானம் இருக்கு. இந்த மாதிரி நாங்க பல வருஷம் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னாங்களாம். அதை கேட்டுதான் அவர் மனமுடைஞ்சு அழுக ஆரம்பிச்சிட்டாராம் இந்த ஆளு கணவன். உடனே அவர் மனைவி கிட்ட போய் சமாதானமாகி அப்புறம் அவங்க வந்து பைபிளை எடுத்து தூசி தட்டி படிக்க ஆரம்பிச்சாங்களாம். அதனால அந்த வசனங்கிறது நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடிய வல்லமை உள்ளது.
அந்த வசனத்தை நம்ம வந்து உதாசீனப்படுத்தக்கூடாது. இப்ப நமக்கு இந்த கிறிஸ்துமஸ் காலங்கள் வருது, நமக்கு 2 வாரம் லீவு கிடைக்கும் கடைசியில. அப்ப நம்ம வந்து அதிக நேரத்தை வசனத்துக்கு கொடுக்கணும். கொடுக்கும் பொழுது அந்த வசனம் நம்ம ஆளுகை செய்யும் பொழுது வசனம் நம்ம வாழ்க்கையை மாற்றும், நம்ம முடிவுகளை மாற்றும், சமாதானத்தாலும் சந்தோஷத்தாலும் நிரப்பும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வசனத்தை திருப்பி ஒருத்தர் படிச்சுட்டு நம்ம நிறுத்துவோம். கிறிஸ்துவின் வசனம் உங்களுக்குள்ளே சகல ஞானத்தோடும், கதை மாதிரி படிக்காதீங்க, திருப்பி திருப்பி படிச்சு புரிஞ்சுக்கணும். கிறிஸ்துவின் வசனம் உங்களுக்குள்ளே சகல ஞானத்தோடும் பரிபூரணமாக வாசமாயிருப்பதாக. ஆண்டவரே, கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவரும் ஆசீர்வதியும் ராஜா. உம்முடைய வார்த்தையிலே நாங்கள் நிலைத்து நிற்க, வார்த்தையை தியானம் செய்து சகல ஞானத்தோடும் உம்முடைய வார்த்தை எங்களுக்குள்ளே ஆளுகை செய்ய, எங்களை வழி நடத்த, எங்களுக்கு வழி காண்பிக்க, மற்றவர்களுக்கு வழி காண்பிக்க, சுவிசேஷத்தை சொல்ல எங்களுக்கு கிருபை செய்யும் ராஜா. கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவரையும் ஆசீர்வதியும், வார்த்தையிலே நடத்தும். முக்கியமாக ஸ்ரீலங்காவுக்காக வருகிறோம். ஆண்டவரே, வெள்ளத்தால் சேதமாக இருக்கிற அனைவரையும் நீர் பாதுகாத்துக் கொள்ளும். நன்றாக உலகம் முழுக்க மக்கள் அவர்களுக்கு உதவி செய்ய, நிதி உதவி செய்ய கிருபை செய்யும் ராஜா. Mobilize the funds, O Lord. I ask you, Father, to bless the people of Sri Lanka. I ask you, Lord, to release the funds, O Lord, from around the world. Let Sri Lanka be rebuilt, O Lord. Let the people rebuild, let the people be rebuilt, let the churches be rebuilt, and let them live in peace and unity, Father. Let all the damages be reversed and let them be blessed, O Lord, by the power of your Holy Spirit. I ask you, Father, to make all the crooked paths straight, O Lord. You are the rebuilder of lives, O Lord. Let the lives be rebuilt and restored, O Lord. I commit the people of Sri Lanka, especially the northern part of Sri Lanka, into your hands, O Lord. In the name of Jesus Christ, Son of the living God, we pray. Amen.
Amen. Amen. Thank.